பழைய நாடாளுமன்ற கட்டடத்தில் பாதுகாப்பு அம்சங்கள் குறைவாக இருக்குது நவீன வசதிகளோட நாங்கள் புதிய நாடாளுமன்றம் கட்ட போகிறோம்னு சொல்லிட்டு அடிக்கல் வந்து நாட்டினாங்க பல ஆயிரம் கோடிகள் செலவு செய்து புதிய நாடாளுமன்றம் கட்டப்பட்டது பிரதமர் மோடி அப்படி நமஸ்காரம்லாம் பண்ணியிருந்தாரு சாஸ்டாங்கமாக விழுந்து கூப்பிட்டு புதிய நாடாளுமன்றத்தில் ஜனநாயகம் தலைத்து ஓங்கணும் ஜனநாயகத்தின் தாயெல்லாம் வந்து பேசியிருந்தாரு நாடாளுமன்றத்தில் எதுக்கு கூப்பிட்றாங்க கேள்விகள் கேட்பாங்க எதிர்கட்சி அதுக்கு ஆளுநரவை விளக்கம் சொல்லுவாங்க மக்களுடைய கோரிக்கைகள் வந்து நாடாளுமன்றத்துல வைப்பாங்க ஆனா இப்ப இப்ப கேள்வியே கேட்க கூடாது கேள்வி கேட்டா என்ன பண்ணுவாங்க சஸ்பெண்ட் பண்ணுவாங்க அதான் என்ன பண்ணுவாங்க பதவியே பறிச்சுருவாங்கிற நிலைமைக்குதான் போயிட்டு இருக்கு ஏன்னா மகுவா மைத்ரா அவங்களோட பதவி வந்து பறி போயிருக்கு அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கேஸ்லாம் போட்டிருக்காங்க மஹுவா மைத்ராவோட அந்த பதவி பறி போனதுக்கு காரணமாக இருந்தது நிஷிகாந்த் தூபே அவர் எழுதின அந்த புகார் கடிதம் தான் இவர் பிஜேபி எம்எல்ஏ சாரி எம்பி அவர் வந்து இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு இதுக்கு எப்படி இந்த செக்யூரிட்டி ப்ரீச் ஏற்பட்டிருக்குல்ல பாதுகாப்பு குறைபாடு இதுக்கு எப்படி அரசாங்கம் பொறுப்பாகும் மக்களவை செயலகம் தான் பொறுப்பு ஏன்னா ஃபுல் கண்ட்ரோல் அவங்கள்ட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டிட்டு இதுக்கே உள்துறை அமைச்சர் பதிலளிக்கணும்னு எதிர்கட்சிகள்லாம் கேட்குறாங்கன்னு சொல்லி பேசி

நினைக்கிறாங்க உள்ள குதிச்சு ஏன்னா பிஜேபி எம்பியோட பாச வச்சுதான் உள்ள வந்திருக்காங்க அந்த ஜம்மு காஷ்மீரை பற்றி ஒரு மசோதா வந்து கொண்டு வந்திருந்தாரு அமித்ஷா அதே மாதிரி வந்து அந்த மூன்று குற்றவியல் சட்டங்கள் அதோட பேர்லாம் மாற்றிட்டு இருந்தாங்கள அதை ரிவைஸ் பண்ணி அதை தாக்கல் பண்ணியிருந்தாங்க ஸோ அதெல்லாம் பற்றி பேசாமல் இதை பத்தியே பேசிகிட்டு இருக்கட்டும் எதிர்கட்சிகள்னு திசை திருப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியை நேர்களே வைக்கிறாங்க இப்போ என்னென்னா அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பதிமூன்று எம்பிக்களும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க அந்த நாடாளுமன்ற வளாகத்துக்கு வெளியில உட்காந்து ஆனால் ஆளும் தரப்பு எந்த விதமான பதிலுமே அவங்க வந்து சொல்ல மறுக்கிறாங்க அதை பற்றி விவாதத்துக்கே வர மறுக்கிறாங்க ஏன்னா விவாதத்துக்கு நாங்க வரோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் நோட்டீஸ் கொடுத்தோட அனுமதி கொடுத்துருவாரு சபாநாயகர் இப்ப இருபத்தி எட்டு பேர் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க ஆனா இது வரைக்கும் அனுமதிக்கவே இல்லை அவங்கெல்லாம் பிஜேபி எம்பிஸ் கிடையாதுல்ல அதனால அனுமதிக்க மாட்டாங்க இன்னொன்னு என்னன்னா அந்த பாதுகாப்பு பணியில அந்த அவைக்குள்ளார முன்னூத்தி ஆறு பேர் இருப்பாங்களாம் ஆனா அன்னைக்கு நூத்தி எழுபத்தி ஆறு பேர் இருந்திருக்காங்களாம் இப்பெல்லாம் தரவலோட வெளிய வந்துகிட்டு இருக்கு இந்த டேட்டா எல்லாமே ரெண்டு பேரை பிடிக்கிறதுக்கு ரெண்டு பேர் போதுமே நூத்தி எழுவத்தாறு பேர் வந்து என்ன பா பாதிக்கு பாய் தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க இது காதுகாப்பு படையில இருப்பாங்கல்ல பாதிக்கு பாதி பேர் இப்படி லீவ்ல போனாங்க அன்னைக்கு ஆமா அது ஒரு கேள்வி ஆனா அது அவ்வளவு பேர் இருந்துமே அவங்க ரெண்டு பேரை பிடிக்கிறது எம்பிஸ் தான் புடிச்சிருக்காங்க ஆமா எம்பிக்கிலேயே சட்ட சட்டத்தை தன்னோட கையில் எடுத்துட்டு அடி அந்த ரெண்டு பேரை பிடிக்கிறாங்க வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா அதுல இன்னொரு நபரையுமே கைது பண்ணியிருக்காங்க நேற்று லலித் அவர்தான் வந்து இதுல திட்டம்லாம் போட்டு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி பேசிருந்தோம்ல அவரோட தொடர்பில் இருந்தாருன்னு சொல்லிட்டு மகேஷ் மகேஷ்குமார்னு ஒருத்தரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க விசாரணை நடத்திட்டு இருக்காங்க அந்த விஷயத்துல ஆனா இது வந்தாங்களா விசாரிக்கிறதுக்கு அது பிஜேபி தான் கவர்மெண்ட் வர மாட்டாங்க இந்த வளாகத்துக்குள்ள வெளியில ரோட்ல ஏதாவது வீசினாங்கன்னா உடனே என்னையே வருவாங்க பட் நாடாளுமன்றத்துக்குள்ளாரே போய் அச்சுறுத்துற வகையில போனா கூட என்ன இது வரைக்கும் உள்ள கிளம்பறங்காம இருக்காங்க பட் பொறுத்து இருந்து எல்லாத்தர எடுத்துட்டு வருவாங்களா இருக்கும் இன்னொரு பக்கம் என்னன்னா பிரதமர் மோடியே சொன்னாரு நானும் ஒன்பது வருடங்களாக எவ்வளவு பாய் குடுத்து பார்த்துட்டேன் காங்கிரஸ் எதிர்கட்சிக்கும் அவங்க ஒரு விஷயத்தை எடுத்துட்டு கூட அரசியல் பண்ண மாதிரி எங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு நாடாளுமன்றத்துல பேசினாரு கரெக்டா பேசினாரு இப்ப என்னன்னா இப்ப எதிர்கட்சிகள் மூன்று முறை கூடினாங்க மூன்று முறை கூடி என்ன ரிசல்ட் நம்ம பார்த்தோம் ஐந்து மணில தேர்தலில் நல்லா தெரிஞ்சுது இப்போ நான்காவது முறையாக டெல்லியில் பத்தாம் தேதி வந்து கூட போறாங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டில இருந்து கிளம்பி வந்து டெல்லி போக போகிறார் மல்லிகார்ஜுனா கார்கே ராகுல் காந்தி அப்புறம் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பே பானர்ஜி போன்ற நிறைய பேர் வந்து கலந்துக்க போறாங்க கலந்துக்க போறாங்க ஏற்கனவே மம்தா பேனர்ஜி ஒரு டைப்பாக அவங்க ஒரு சைடு போயிட்டு இருக்காங்க அகிலேஷ் யாதவுக்கும் காங்கிரஸ்க்கும் ஒரு பிரச்சனை இருக்கு இப்போ ஆம் ஆத்மி நிதிஷ்குமார் விதப்பட்ட ஒரு நிதிஷ்குமாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு இந்தியா இந்தியா கூட்டணியில் இப்போ இந்தியா கூட்டணியில் இன்னொரு பிரச்சனை வந்திருக்கு பஞ்சாப்ல ஆம் ஆத்மி வந்து ஆட்சியில் இருக்காங்க எதிர்கட்சியாக காங்கிரஸ் இருக்கு இப்போ என்ன பண்ணிட்டாங்க ஆம் ஆத்மியில் அவங்க வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க காங்கிரஸும் நம்மளும் பகிர்ந்து சீட் ஷேர் பண்ணி போட்டிடலாம் போட்டிடலாமாங்கிற மாதிரி வெயிட் இருந்தாங்க இப்போ இவ்வளோ நாள் நாங்கள் வெயிட் பண்ணியும் காங்கிரஸ் தரப்பில் இருந்து அவங்க தனியாக போட்டிடுறதுக்கு தான் பிளான் இருக்காங்க அதனால் நாங்களும் தனியாக வந்து பிரச்சாரம் பண்ணுறோன்னு சொல்லிவிட்டு அஞ்சு பேரணிகளுக்கான ஷெட்யூலை போட்டு மா பகவந்த் மான் முதல்வரும் இங்கே டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் தனியாக பிரச்சாரம் பண்ண போறாங்க இவங்க யாரை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுவாங்க காங்கிரஸ் எதிர்த்து தான் பிரச்சாரம் பண்ண போறாங்க தான் இருக்கு இந்தியா கூட்டணி இப்போ எல்லா இடங்கள்லேயும் இப்போ எனக்கு தெரிஞ்சதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் யாரோடதுன்னா டிஎம்கேவும் காங்கிரஸ் மட்டும்தான்

பல மாநிலங்கள்லையும் ஆட்சியை பிடிச்சவொடனே முதல் நாள் முதல் கையெழுத்து என்ன போடுவாங்கன்னா அந்த மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய எல்லோரும் கையெழுத்து வந்து போடுவாங்க தமிழ்நாட்டில் அப்படி தான் நம்ம வந்து பார்த்தோம் காலங்காலமாக பல மாநிலங்களில் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கோம் ஆனால் மத்திய பிரதேசத்தில் பதவியேற்ற உடனேயே மோகன் யாதவ் என்ன பண்ணியிருக்காரு பொது இடங்களில் அந்த மத ரீதியாக ஒளிப்பெருக்கி சத்தம் போட்டு பண்ணுறாங்கல்ல அதுக்கு தடை விதிக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாரு ஆல்ரெடி உச்ச நீதிமன்ற நடைமுறை இல்லாமல் இருக்குது அவங்களே பல விஷயங்கள் இதெல்லாம் வழக்கு விசாரணை பண்ணி சில நடைமுறைலாம் கடத்த இருக்கிறப்பவே இவர் முதல் கையில தான் போட்டிருக்காரு இன்னொரு விஷயம் என்னன்னா பொது இடங்களில் இறைச்சி வைக்க தடைங்கிற ஒரு ஒத்துவம் வந்து போட்டிருக்காரு இதான் முதல் கையெழுத்து பாத்துக்கோங்க ஆமா வெளியில தெரியாத மாதிரி அதை வெளியத்தை டிஸ்பிளே பண்ணி விற்கக்கூடாது உள்ள பின்னாடி வச்சு விற்கணும் போல ஆமாம் அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன பண்றாங்கன்னா அந்த மாப்பியோடைய பாஜக தலைவர் தேவேந்திர சிங் தாக்கூர் இவர் வந்து தாக்கப்பட்டார் நான்கு பேர் கும்பலால இப்ப மூன்று பேர் வீடுகள் வந்து பிஜேபி அரசாங்கத்தால இடித்து தரைமக்கம் தரைமட்டமாக்கப்பட்டதை இன்னொருத்தர் வீடு இடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம் ஒரு ஆட்சிக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாரு பாத்தீங்களா இப்போ வந்து ஒரு வாரம் கூட ஆகுல யாருக்கு எதிராக ஒரு அரசியல் பண்ணுறாங்க பாருங்கன்னு சொல்லிட்டு இப்போ மாப்பியில் பெரிய புகச்சல் வந்து கிளம்பிடுவோம் ஆமாம் அந்த மூணு பேருமே வந்து இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இன்னொரு பக்கம் வந்து இந்த பத்து இறைச்சி மீன் கடைகளை வந்து இடித்து தள்ளியிருக்காங்க புல்டோசர் வச்சு இப்போ தான் அறிவிப்பே வந்திருக்கு ரெண்டு நாள் ஆகிருக்கும் இறைச்சி கடைகள் வச்சிருக்கவங்க பெரும்பாலானவர்கள் இஸ்லாமியர்களாக இருப்பாங்க பெரும் எல்லாருமே அந்த பத்து கடைகளுமே வந்து ரொம்ப எளிய மக்களாக தான் இருப்பாங்க அவங்கக்கிட்ட போயே சேர்ந்துருக்காது ரெண்டு நாள் கூட ஆகலை இந்த அறிவிப்பு வந்து இன்னும் போய் நீங்கள் வெளியே வச்சு விற்கக்கூடாதுன்னு போய் சேர்ந்துருக்காது ஒரு அபராதம் விதிப்பாங்க அப்புறம் வார்னிங் கொடுப்பாங்க இதெல்லாம் தாண்டி தான் அது நடக்கும் ஆனால் உடனடியாக நேரடியாக பத்து கடைகளையும் இடித்து தள்ளியிருக்காங்க இதுலேருந்து இவங்க என்ன அரசியல் பண்ணுறாங்க மாப்பியில் பாஜகங்கிறது தெரியுது ஊப்பியில் தான் பார்த்தோம் இந்த புல்டோசர் மாமாவோட கலாச்சாரம் அப்படியே மாமா இல்லையா மாமா வந்து இவர் சிவராஜ்சிங் சிங் அவர் பாபா மாமாபி போவ யாதவ் யாரு இவருக்கு என்ன சித்தப்பா வா பா பெரியப்பா புல்டோசர் சித்தப்பா வந்து இடிச்சுக்கிட்டு இருக்காரு ஐயோ கொடுமையா இருக்கு இந்த கலாச்சாரத்தை கேக்குறப்பவே ஆமா இன்னொரு விஷயம் என்னன்னா அதானி பத்தி ஸ்டார்டிங்ல பேசிருந்தோம்ல அவரோட அந்த ஏஎம்ஜி மீடியா நெட்வொர்க்ஸ் இது வந்து அதானி குரூப்ஸோடது அவங்க வந்து ஐஏஎன்எஸ் இண்டிய இந்தோ ஏஷியன் நியூஸ் சர்வீஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய நியூஸ் நெட்வொர்க் அந்த நியூஸ் நெட்ஒர்க்கோட ஐம்பது புள்ளி ஐந்து சதவீத ஷேர்ஸை வந்து அதானி குழுமம் வந்து வாங்கியிருக்காங்க ஏற்கனவே என்டிடிவியோட ஷேர்ஸை வாங்கியிருந்தாங்க இப்போ இந்தோ ஏஷியா ஏஷியா அளவில் நியூஸை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இந்திய நிறுவனம் தான் ஐஏஎன்எஸ் ஸோ அதோட ஷேர்ஸ் வாங்கியிருக்காங்க ஏஷியாவிலேயும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து அங்கங்கே மைனிங் ப்ராஜெக்ட்ஸ்லாம் ஆரம்பிச்சுட்டு இருக்காரு அதானி யூபியில் பாஜக எம்எல்ஏ ராம்துலார் கோந்த் அப்படிங்கிறவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அந்த வழக்கு போக்சோ வழக்கில் நீதிமன்றம் வந்து அவரை குற்றவாளின்னு சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம் அதில் இப்போ வந்து தண்டனை விவரங்களும் வந்து வெளியாகிருக்கு இருபத்தைந்து வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் வந்து சிறை தண்டனையும் பத்து லட்சம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே சிறை தண்டனை கிடைச்சாலே எம்பியோ எம்எல்ஏவோ இருந்தால் அந்த பதவி பதவி பறிக்கப்படும் இப்போ அவரோட ப அவரும் வந்து தகுதி நீக்கம் செய்யப்படுவார் ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த ராம் துலார் கோந்தோட மனைவி வந்து இதுவாக பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்காங்க அப்போயே இன்ஃப்ளூயன்ஸ்லாம் வச்சு இதில் தப்பிக்க பார்த்துருக்காரு இப்போ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவருக்கு பிஜேபி வந்து சீட்டு வேறு கொடுத்துருக்காங்க கொடுத்து ஜெயிச்ச எம்எல்ஏவாக இருந்தார் இருந்தாரு இப்ப அந்த தகுதி நீக்கம் செய்யப்படுறாரு எப்போ வந்து இந்த பெண்கள் பிரச்சனை அப்படின்னா இங்க இருக்கிற குஷ்பு வானதி சீனிவாசங்கள்ல ஆரம்பிச்சு ஸ்மிருதி இராணி கங்கனாலாம் கொந்தளிப்பாங்க தமிழ்நாடு கூட கொந்தளிப்பாங்க இப்ப ஆட்களை காணும் ஏன்னா ஊபியில நம்ம பார்த்தோம் ஒரு மாவட்ட நீதிபதிக்கே ஒரு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கு அதே அதிர்ச்சியா இருந்துச்சு ஊபி எடுத்துட்டாலே ஃபுல்லா அந்த மாதிரி பாலியல் செய்திகளான ஒரு வக்கரங்கள் தான் வந்து வெளிவந்துகிட்டே இருக்கு அது இதெல்லாம் மாற்றதெல்லாம் பார்த்தா பிஜேபி பொருட்கள் தான் மாட்டிக்கிட்டே இருக்காங்க மாட்டியிருக்காங்க இன்னொரு விஷயத்தில் காங்கிரஸ் ஆள் மாட்டியிருக்காரு தீரஜ் சாஹூ அவர் வீட்டிலிருந்து முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வருமான வரித்துறை வந்து பணம் எடுத்திருக்காங்க அதை பற்றி அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு இது எங்கள் நூறு ஆண்டுகளாக நாங்கள் மதுபான தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம் ஆறு சகோதரர்கள் சேர்ந்து பண்ணுறோம் இது மதுபானம் வந்து நாங்கள் இந்த மாதிரி கொடுத்து வாங்குறதுல பணமாக தான் வாங்குவோம் அதுதான் பிடிச்சிருக்காங்க இதுக்கு கணக்கு நாங்கள் கொடுப்போம் வருமான வரித்துறைக்கு விளக்கமும் அவங்கள்ட்ட நேரில் ஆஜராகி கொடுப்போங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி கணக்கு கொடுத்தாங்கன்னா தெரியும் பணத்தை கொடுப்பாங்களா இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் இல்லை பிஜேபியாக இருந்தால் கொடுக்க வாய்ப்பு இருக்குது காங்கிரஸாக இருந்தால் பிஜேபி இருந்தா ரைட் போகவே வாய்ப்பு இல்லையா வாய்ப்பு இல்ல இருந்தா கூட தப்பி தவறி போன கூட திருப்பி வெளிய வந்துருவாங்க நம்மதான் சென்னையில பாத்தோம்ல மூடி போட்டா இருக்கா ஜி போட்ட இருக்கா பெரியா மட்டுமே நம்ம வெளிய வந்துருவாங்க வெளியே வந்துருவாங்க ஆமா இன்னொரு பக்கம் என்னன்னா இப்ப தமிழ்நாட்டுல கூட நிறைய பேரு மது பாலை மது ஆலைகள் மது பானங்கள்லாம் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆமா அவங்க வீட்டுல எவ்வளவு பானங்கள் இருக்குன்னு நினைக்கவே முடியலையே யாரா சொல்றீங்க பொதுவா சொல்ற நிறைய ஒருத்தர் ரெண்டு பேரா நினைக்கலாம் இப்போ புத்தி போ சொன்ன எவ்வளவு பேர் நீ நினைப்ப இன்னொரு பக்கம் என்னன்னா அந்த மாடர்ன் தேட்டரை வச்சு ஒரு பெரிய பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு செல்ஃபி எடு ஆட்டையை போடு அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து பயங்கரமா டிஎம் கே வச்சு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க முக்கியமா பிஜேபி ஏடிஎம் எல்லாமே என்ன நடந்தது அப்படின்னா அந்த மாடர்ன் தேட்டர் முன்னாடி சில மாதங்களுக்கு முன்னாடி முதலமைச்சர் முக ஸ்டாலின் போய் வந்து செல்ஃபி எடுத்திருந்தாரு செல்ஃபி எடுத்ததுக்கு பிறகு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அந்த மாடர்ன் தான் மூன்று சிஎம் வந்து பணியாற்றுனாங்க கலைஞர் கருணாநிதி எம்ஜிஆர் அப்புறம் ஜெயலலிதா ஒரு சிறப்பாய்ந்த இடத்துல நிக்கிறதே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு அப்படிலாம் சொல்லியிருந்தாரு இப்போ என்னென்னா அந்த மாடர்ன் தேட்டருடைய அந்த இடத்த வச்சிருக்கிறவர் விஜயவர்மன் அவர் என்ன சொல்றாரு சிஎம் நீ கூப்பிட்டாங்க உங்களை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க அப்போ நான் போனேன் இந்த இடத்த கொடுங்க அப்படின்னு அவர் கேட்டாரு நான் என் ஃபேமிலிட்ட பேசிட்டு நான் சொல்றேன் முடிச்சுக்கிட்டேன் அவ்வளோதான் ஜெஜினா கேட்டார் நானு ஜெஜினா சொன்னதான் முடிஞ்சிருச்சு அதற்கு பிறகு வந்து இன்னைக்கு ரொம்ப அழுத்தம் கொடுத்தாங்க அந்த இடத்த கேட்டு கேட்டு எதற்காகனா கலைஞர் செல வைக்கிறதாக எனக்கு கேட்டு அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தாங்க முக்கியமா மாவட்ட கரெக்டா அழுத்தம் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க இப்போ என்ன இது சம்பந்தமா நம்ம நிருபர் சேலத்துடைய முதன்மை நிருபர் ஜான் கென்னடி வெர்ஷன் வாங்கி நம்ம கிட்ட வந்து சொன்னாரு என்ன சொன்னாருன்னா அந்த இடமே வந்து நெடுஞ்சாலைத்துறை தான் இப்ப இருக்கான் என்ன காரணம்னா இப்ப அந்த இடத்த மட்டும் அளந்து எடுத்திருந்தாங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம் கால்புணிச்சினால பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏற்காடு சாலை விரிவாக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம் விரிவாக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அழந்து அழுந்தழுந்து வர்றப்ப அந்த இடம் வந்து இப்ப தான் இருக்கான் அது தெரியாம வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து கேட்டிருக்காரு இப்ப தான் தெரியாது அந்த இடமே நெடுஞ்சாலைத்துறைக்கு இருக்கிறது இவர் என்ன பண்ணிருக்காருன்னா இவருடைய அப்பா டி ஆர் இருந்து லேண்ட் வந்து வாங்கிருக்காரு வாங்கிட்டு பெரும் பகுதியான வித்திருக்காங்க வாசல்ங்கிறது பின்புறமா தான் இருக்கான் ஆனா இந்த மாடர்ன் தேற்று ஒரு ஆர்ச்சிங்கிறது முக்கியமான ஒரு பகுதி அதை நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த விஜயவர்மன் பண்ணி நம்ம நெருபரே வந்து சொன்னாருங்க ஆனா மாவட்ட கலெக்டர் ஆமா நான் கேட்டேன் எதுக்காக கேட்டேன்னா மெட்ரோல் துணிலையோ இல்ல அதிகாரத்தை பயன்படுத்த கேட்கவே இல்லை கொடுங்கன்னு தான் கேட்டோம் அதற்கு பிறகு ரோடு விரிவாக்கிற பணியில போய் அந்த நெடுஞ்சாலைத்துறை சொந்தமானு தெரிஞ்சிருச்சு அதனால தான் எச்சரிக்கை போடு வச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க இது சொந்தமான ஒரு வழக்கமே வந்து இருக்குது ஆமாம் இப்போ விஜய் விஜய்வர்மன் வந்து இதில் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காருன்னு அரசு தலைமுறை சொல்கிறாங்க ஏன்னா ஏற்கனவே வந்து ஹவுசிங் போர்டு ஒரு லேண்டை வந்து அவர் பேர்ல மாற்றி ஒரு வழக்கம் வந்து அது ஹவுசிங் போர்டுக்கே சாதாரண தீர்ப்பும் வந்திருக்கான் ஓ இந்த விஜய்வர்மன் விஜய் வர்மன் ஓ நிலத்துல கில்லாடி ஆனா இப்போ மாட்டிக்கிட்டாரு இந்த இதில் துறையில தான் இருக்குங்கிறத அமைச்சர் ஏவா வேலுவும் சொல்லியிருக்காரு அதுல என்ன சொல்றாருன்னா நாங்கள் இந்த மாடர்ன் தேட்டர் ஆர்ச் வந்து ஒரு பழைய நினைவு சின்னம் அதை பாதுகாக்கிறதா அரசோட பணி அங்க போய் ஏதோ சிலை வைக்கிறதோ இல்லை எந்த கட்டுமானமும் கட்டுறதோ அரசோட வேலை கிடையாது எண்ணமும் கிடையாது அதெல்லாம் வந்து தவறான செய்திகள் இந்த மாதிரி வரதெல்லாம்ங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு ஆக்சுவலி அலசி ஆராய்ச்சி தான் நாங்கள் வந்து சொல்றோம் இன்னொரு பக்கம் என்னன்னா ஏன் அந்த கலெக்டர் நாலஞ்சு டைம் கேட்டாருன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா இப்பதான் சேலத்தில் மாநாடு நடக்க போகுது திமுக உடைய மாநாடு இந்த வெள்ளம் வந்து அது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு அப்ப அந்த சமயத்துல கலைஞர் சில வச்சாங்கன்னா நல்லா இருக்குங்கிறதுக்காக சில மாதங்களா அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதாவும் வந்து தகவல் ஓகே ஆமா இன்னொரு பக்கம் என்னன்னா யார் அப்பா வீட்டு காசுங்க ஒரு சர்ச்சை வந்து தமிழ்நாட்டுல வந்து போய்கிட்டு இருக்கு ஏன்னா தமிழ்நாடு அரசு சார்பாக மத்திய அரசு கிட்ட ஐயாயிரம் கோடிக்கு மேல பணம் கேட்டிருந்தாங்க இந்த நிவாரண நிதியா வெள்ளத்துல எவ்வளவு பாதிக்கப்பட்டுருவோம்னு கேட்டிருந்தாங்க முதல் கட்டமாக ஒரு நானூத்தம்பது கோடி மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கு மீதி பணத்தை ஒதுக்கவே கிடையாது அதனால வந்து கேட்டிருந்தாரு எப்படி கேட்டிருந்தாருன்னா உதயநிதி ஸ்டாலின் நாங்க என்ன அவங்க அப்போ வீட்டு பணமா கேட்கறோம் மத்தோட வரி கேக்குறோம் தானே கேட்கறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க உடனே தமிழிசை சவுந்தரராஜன் பதில் சொன்னாங்க அவங்க தாத்தா பதவி அப்பா பதவி தானே அனுபவிக்கிறாரு அவரு அதனால அப்படிதான் அவர் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இப்ப நேத்து வந்து எண்ணூறு போனாரு உத்திரிநீதி அங்கேயும் திருப்பி அப்பா யார் வீட்டு அப்பா வீட்டு காசுங்கிறத பேச்சு எடுக்க பெரிய டாப்பிக்காக மாறிச்சு ஆமா அதுக்கு வந்து எல்லாரும் மாறி மாறி பதில் சொல்லிட்டு இருக்காங்க வீட்டு காசு அப்படிங்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான டாபிக் தமிழ்நாட்டில் இது எல்லாம் வந்து மக்கள் காசு தான் இன்னொரு விஷயம் வந்து இப்போ அண்ணாமலை வந்து இந்த வெள்ள நிவாரணம் நானூற்றம்பது கோடி தான் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல அதை வந்து போராடி தமிழக பாஜக பெற்றுத்தரும் அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்காரு கோடியாக கோடி இல்லை இதுக்கு மேலே வேண்டியதெல்லாம் போராடி அவர் வந்து பெற்றுத்தருவாராம் அந்த அளவுக்கு ஒரு வலுவான போராட்டத்தை வந்து முன்னெடுக்க போறாங்க மத்திய அரசுக்கு எதிராகங்கிறது தெரியுது மாநில அரசு பாஜக மாநில பாஜக அரசு கிடையாது அவர் அப்படிதான் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காரு அவர் கூட இருக்கவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க இப்ப புதுசா அதுல ஒரு லிஸ்ட்ல ஜாயின் பண்ணிருக்காங்க யாரு நிறைய பேர் அந்த கோஷ்டி முதல்ல சரத்குமார் சொன்னாரு மாமியார் அந்த சீட்ல உட்கார உட்காந்து ஆசை ஆசைப்படுறாங்கன்னு சரத்குமார் சொல்லிட்டு இருந்தாரு இப்போ அடுத்தது யாருன்னு பார்க்குறப்ப சீட்டுக்கு அந்த சிஎம் நாற்காலியோட இதை பெருமையை சிதைச்சிருவாங்க கூட இவங்கெல்லாம் சேர்ந்து பிரேமலதா விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பிடிப்பாங்களாம் தேமுதிகா அதில் சிஎம்மா உட்கார போறாங்களாம் இவங்களேவா அதை அவங்க சொல்லலை அவங்களோட ஆசை அதான் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நால விட்டுட்டிங்களே அப்போ டெல்லியில நம்ம தேமுதிக எம்பிக்கள் அங்கே இருப்பாங்க அப்படின்றாங்க கான்பிடன்ஸ் கான்ஃபிடன்ஸ் இருக்கலாம் அவங்களோட ஓவர் கான்பிடன்ஸ் கூடாது கூடுக்கிறது யாரு விஜே பேர் பாக்குறேன் லோட் சோதிச்சே எங்க கட்சி போக போற மீ நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு வேணா நியூ இயர்ல இருந்து பார்த்துக்கலாம் மை மைண்ட் அதுவும் சரிதான் அப்படிங்குது எல்லாம் நியூ ரெசல்யூஷன் முடிட்டேன் ஆமா வாईल கோயிங் அவுட் எதுக்கும் கையில ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்துட்டு போவோம் ஒன்னெல்லாம் நம்ப முடியாதுன்னு ஜிபே சொல்றாங்க அமித்ஷா பதிலளிக்க வலியுறுத்தல் ஏம்பா தெரிஞ்சா சொல்ல மாட்டாரா நாடாளுமன்ற பாதுகாப்பு உள்துறையின் பொறுப்புள்ள பாஜக எம்பி நிஷகாந்த் தூபே நாடாளுமன்றத்தின் வெளியிலிருந்து அவர்கள் வந்ததால் அது தான் பொறுப்பு அரசியலில் அவார்டு யார் கொடுக்கலாம் நீ சாய்ஸ் மாநில முதல்வர் அதாவது மாநில முதல்வரா தன்னை தானே நம்பிக்கிட்டு இருக்க மாநில அரசு முதல்வர் மாநில அரசு முதல்வர் பாஜக அரசின் முதல்வரா தன்னை தானே நம்பிக்கிட்டு இருக்கிற அண்ணாமலை அண்ணாமலை வேணாம் ஒரு சீன் இல்ல டெல்லிக்கு எல்லாம் போறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்க போய் ஒரு பண்ணி எப்ப பேர் போக போறாங்க இப்பதான் ரெட்டி ஸ்டெடி கோ அப்படின்னு ஒரு மைண்ட் செட் திருப்பி நான்காவது முறையாக வந்து கூட போறாங்கல்ல அதனால அதிக கொடுத்துடலாம் நான்காவது முறையா கொண்டா கூட இப்பதான் முதல் முறை மாதிரி இருக்காங்க இதுக்கு முன்னாடி பல டைம் நடந்திருக்கு அதாவது இந்த கூட்டணி கரெக்டா அது பொருந்தும் எந்த முன்னேற்றமும் இல்லை அப்படிதான் இருக்கு சரி எல்லாரும் எல்லாருக்கும் கொடுக்க முடியாதுல்ல அதனால யாரு கொடுக்க முடியும் நமக்கு தெரிஞ்சது இங்க ஸ்டாலின் ராகுல் இப்போ இடம் பத்தாது டம்ப் வரைகிற பிரேம் டாவின் சார் திட்டு வாப்பதையோ ரெண்டு பேர் சொல்லுங்க பாசி பத்து பேர் சொல்றீங்கன்னா எப்படி வரைய முடியும் ஆறு டு ஏழு மணிக்கு வர அப்படின்பாரு சரி அதனால வந்து ரெடி ஸ்டெடி கோங்கிற விருது கூட்டணி சார்பாக ராகுலுக்கும் ஸ்டாலின் சொல் விடைபெறலாம் நன்றி வணக்கம்